இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் செடிக்கான அறுவடை தான் பார்க்க போகிறோம். என்னென்ன கலர்ஸில் ரோஸ் இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு red colour rose, Bangalore red, அதில் ஒரு மூணு பூ பூத்து இருந்துச்சு. அடுத்தது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லோ கலர் ரோஸு, அதுபோல் வந்து ஒரே ஒரு பூ தான் பூத்து இருந்துச்சு. அதுக்கடுத்தது வந்து பட்டன் ரோஸில் ரெட் கலர் மினியேச்சர் ரோஸு, இதில் நிறைய மொட்டுக்கள் விட்டுருந்தது, ஆனால் பூக்கள் பூத்து தான் ஒன்றே ஒன்று தான் பூத்து இருந்துச்சு. அதுக்கடுத்தது காஷ்மீரி ரோஸு, இது நம்மளுக்கு தெரியும் எப்போவுமே நிறைய பூக்கும். அதுவும் இந்த ஜனவரி மந்த்லலாம் வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ஸோ ஆல்ரெடி நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. இப்போ பூத்திருக்கிறது நல்ல அழகாக ஒரே ஒரு ரோஸ் பூத்திருக்கு. இது ஒரு நாளுக்கான இது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பன்னீர் ரோஸ் வந்துட்டு பூத்திருந்துச்சு. நல்ல ஸ்மெல்லுங்க, லைட்டு பன்னீர் ரோஸு. இது வந்துட்டு ஒரு மூணு பூத்து இருந்தது. கூடவே வந்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மொட்டுக்களே இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.